வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது ஒருவருக்கு படிப்பில் தடை ஏற்படுவதற்கான காரணம் என்ன, அதை உங்கள் ஜாதகத்திலிருந்து எப்படி தெரிந்து கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாங்க. படிப்பு அப்படின்னா நீங்கள் வந்து பொதுவாக நீங்கள் ஒரு 12th படிக்கிற வரைக்கும் உள்ள ஒரு பாவகமாக நம்ம வந்து நான்காம் பாவத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை சொல்வார்கள். நீங்கள் நான்காம் பாவத்தையே நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். இப்போ நான்காம் அதிபதி எங்கே இருக்காருன்னு பாருங்கள். அந்த நான்காம் அதிபதி அடுத்து பாவரை தொடுவது போல் இருந்தாலோ அல்லது இந்த நான்காம் அதிபதியுடன் பாவர்கள் சேர்ந்திருந்தாலோ, இப்போ நம்ம என்ன சொல்லலாம், நான்காம் அதிபதியோட சனி, ராகு, கேது, செவ்வாய் இந்த மாதிரியான கிரகங்கள் சேர்ந்து இருந்தால் உங்களுக்கு படிப்பில் பிரச்சனைகள் வரும், படிப்பில் தடைகள் வரும். உயர்கல்வியில் தடைகள் வரணும் அப்படின்னா ஒன்பதாம் அதிபதியை எடுத்துக்கொள்ளலாம். ஒன்பதாம் அதிபதிக்கு அடுத்து பாவர்கள் இருந்தால் உங்களுக்கு உயர்கல்வியில் தடைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு.